ஓம் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி மகா பெரியவா சொன்ன ஒரு ரகசிய திருநாமம் தான். அவசர பண நெருக்கடியில் இருப்பவர்கள் மட்டும் இந்த மூன்று வார்த்தையை சொல்லுங்கள், உடனடியாக பணம் கிடைத்துவிடும். அப்படி என்ன அந்த மூன்று வார்த்தை, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரு அவசர தேவைக்கு பணம் ரொம்ப நெருக்கடியில இருப்பாங்க. இரண்டு ஒரு ரெண்டு நாளையில எனக்கு இந்த அமௌண்ட் வந்து தேவைப்படுது, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா பக்கமும் நான் முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், ஆனா எந்த பக்கமும் பணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் இன்றைய நாள்லையும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு அருமருந்தாக இந்த ஒரு மந்திரம் அப்படிங்கிறது செயல்படும். இந்த மந்திரத்தை நாம சொல்வதற்கு எந்த ஒரு நேரமோ காலமோ தேவையில்லை. ஏன்னா நாமளே அவசர பண நெருக்கடிகள்ல இருக்கிறோம். அப்போ இதற்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டிருந்தா சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். இறைவனுடைய திருநாமத்தை சொல்வதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதனாலதான் இந்த ஒரு மூன்று வார்த்தைன்னு சொல்றதை விட இந்த மந்திரத்தை சொல்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இறைவனுடைய திருநாமத்தை எப்ப வேணாலும் நாம சொல்லலாம். நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் சொல்லலாம். குளிக்கவில்லை ஆனா நான் சொல்லலாமா அப்படின்னா தாராளமா நீங்க சொல்லலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இதற்கு ஒரே ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். நீங்க ஒரு அவசர தேவையில ஒரு பணம் எனக்கு ஒரு மூணு நாளையில ரெண்டு நாளையில இந்த அமௌண்ட் எனக்கு வேணும், நான் ரொம்ப அவசர தேவையில இருக்கிறேன், ரெண்டு நாள்ல எனக்கு எப்படியாவது ஒரு இப்போ குறிப்பாக நான் சொல்லக்கூடியது ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாளையில எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு அவசர நெருக்கடியில ஒரு தேவையில நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்திற்காக நான் சொல்றேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த இரண்டு நாட்களுமே இந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். நான் வேலைக்கு போயிட்டேன், வேலை செய்யற இடத்துல இருந்து சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். வீட்டுல இருந்து பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சு அதற்கப்புறமா தான் நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வீட்டுல இருக்கும் பட்சத்துல அது மாதிரி நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். வேலை செய்யற இடத்திலிருந்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடத்தில் நீங்க மொத ரொம்ப காமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். சொல்வதற்கு முன்பாக நீங்க ஒரு அமௌண்ட் ஒரு ரெண்டு நாளில் எனக்கு ஒரு பத்தாயிரம் வேணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்தாயிரம் உங்களுக்கு கிடைத்து விட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுகிறீர்களோ அந்த எக்ஸாக்ட் மனநிலைய நீங்க கொண்டு வந்துடணும். கண்ணை நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்க நினைச்ச பணம் உங்களுக்கு கிடைச்சிட்டதா நீங்க நினைச்சா எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த மனநிலையில இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இவ்வளவுதான். இதையும் நான் சொல்லிட்டேன். யாரெல்லாம் சொல்லலாம்னா எல்லாருமே சொல்லலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நீங்க காலையில சொல்லலாம், இரவு சொல்லலாம், இல்ல நாங்க தூங்க போறதற்கு முன்னாடி சொல்லிட்டு போறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க தாராளமாக சொல்லலாம். பணத்தை ஈர்க்கும் இந்த மந்திரம் வந்து பணத்தை ஈர்க்கும். இது எப்படி உங்களுக்கு வேலை செய்யும்? இதை சொல்லிட்டு நாங்க எந்த ஒரு முயற்சியும் செய்யாம வீட்டுல இருந்தால் பணம் வந்துடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இந்த மந்திரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கணும்னு நான் ஏ ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த பத்தாயிரம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இப்போ ஒரு வேலை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கலாம். இல்ல ப்ரொ ஆல்ரெடி வேலையில இருக்கிறீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்ல இதை விட அதிகமான சம்பளத்துல வேற ஒரு கம்பெனியில வேலை வேலை கிடைக்கும். இது மாதிரி இருக்கும். இப்ப தொழில் செய்யறோம், நாங்க வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக இந்த பணத்தை நீங்க ஈட்ட முடியும். இவ்வாறு பணத்தை ஈர்ப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அந்த வழிகளையும் வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டு இருங்கள் ஒரு பக்கம். இதையும் நீங்க செய்யும் போது உங்களுடைய முயற்சிகளை திருவினையாக்கும், வெற்றியாக்கும். அந்த பணத்தை ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இந்த மந்திரம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இவ்வாறு தான் இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இதை கண்டிப்பாக நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதற்கு அதிகமாகவோ இல்ல குறைவாகவோ நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்காது. கவுண்டிங்காக நீங்க ஜபமாலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எங்க கிட்ட அதெல்லாம் எதுவுமே இல்லைங்களே அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு, பொட்டுக்கடலை, இது மாதிரி நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்து வச்சுட்டு அதை நீங்க வந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி இந்த மந்திரத்தை வந்து நீங்க நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது பாத்தீங்களா?
இப்போ
இந்த மந்திரத்தை தான் நீங்கள் நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இந்த மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். நூத்தி எட்டு முறைக்கு அதிகமாகவோ குறைவாகவோ நீங்க சொல்லக்கூடாது. கவுண்டிங் ரொம்ப முக்கியம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணம் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும் எப்படின்னு நினைச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் கிடைத்து விட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுவீர்களோ எக்ஸாக்டா அந்த மனநிலையை கொண்டு வந்துட்டு அதற்கு அப்புறமாக உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இதுல இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் கிட்ட இருந்து நீங்க பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் பணம் வரணும்னு பிக்ஸ் பண்ணிக்காதீங்க. பணம் எந்த வழியில் வேண்டுமானாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடையும் வச்சுக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். ஏதோ ஒரு வழியில கண்டிப்பா உங்களுக்கு நீங்க கேட்ட பணம் நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுக்கு நீங்க கேட்ட பணம் ரெண்டு நாள்ல கிடைக்கணும், மூணு நாள்ல கிடைக்கணும் அப்படின்னா நீங்க கிடைக்கிற வரைக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். கிடைத்தவுடன் இந்த மந்திரத்தை ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடாது. இவ்வாறு நீங்க சொல்லும் போது கண்டி கண்டிப்பாக நிச்சயமாக நீங்க கேட்ட பணம் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.